சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
திருப்பூர் பல்லடம் அருகே உள்ளது Kodangipalayam ஊராட்சி. இங்கு பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். விவசாயம், விசைத்தறி, கல்குவாரி பிரதான தொழிலாக உள்ளது. ஊராட்சியின் சிறப்பான நிர்வாக செயல்பாடுகளுக்காக I S O nine thousand one two thousand fifteen உலகத்தர சான்று வழங்கப்பட்டுள்ளது. குடிநீர் விநியோகம், சாக்கடை கால்வாய் பராமரிப்பு, குப்பை மேலாண்மை, தெருவிளக்கு பராமரிப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை அடிப்படையாக கொண்டு இந்த தர சான்று வழங்கப்படுகிறது.
Kodangipalayam ஊராட்சி தமிழ்நாட்டிலேயே ஐஎஸ்ஓ ஒன்பதாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து சான்றிதழ் பெற்ற இரண்டாவது ஊராட்சி. இதற்கு முன்பு கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி பெற்றிருக்கிறது. மக்களினுடைய தேவைகள், வேண்டுதல்கள் போன்றவற்றை குறித்த நேரத்தில் செய்து கொடுப்பதற்காகவும், குடிநீர், சாக்கடை வசதிகள், தெரு வசதிகள், வீதி விளக்குகள், பள்ளிகள் பராமரித்தல் போன்ற அடிப்படை வசதிகளில் மிகச்சிறந்த முறையில் செயல்பட்டமைக்காகவும், அலுவலகத்தை ஒரு நேர்த்தியான அலுவலகமாக வைத்து அலுவலக நிர்வாகம் முறையாகவும் செம்மையாகவும் நடைபெறுவதன் பொருட்டும் இந்த சான்றிதழ் எமது ஊராட்சிக்கு தரப்பட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று ஆண்டுகளுக்கு செல்லத்தக்க வகையிலே இந்த ஐஎஸ்ஓ ஒன்பதாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த தரம் நிர்ணயத்தை பற்றி தணிக்கை I S O nine thousand one two thousand fifteen அமைப்பால் செய்யப்படும். ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கப்படும். மூன்று ஆண்டுகள் முடிந்த பிறகு இந்த தரத்தை தொடர்ந்து செய்து வரும் பொழுது மீண்டும் புதுப்பித்து தருவார்கள். எனவே மக்களுக்கு தரமான சேவைகளை வழங்குவதற்காகவும், மக்களின் தேவைகளை குறித்த நேரத்தில் நிறைவேற்றுவதற்காகவும், ஊராட்சியை சிறந்த முறையில் நிர்வகித்து வருவதற்காகவும் இந்த சான்றிதழ் வழங்கப்படுவது. இது அப்படியே தொடர்ச்சியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரும் பொழுது இதனுடைய நீட்சி, தொடர்ச்சியான அங்கீகாரம் கிடைத்து கொண்டே இருக்கும். மக்களினுடைய சேவையே இதை எங்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. குறிப்பாக மக்களினுடைய தேவைகளுக்கு ஓடோடி சென்று சேவை செய்வது எமது ஊராட்சியின் முக்கிய கொள்கையாகும். எங்களுடைய ஊராட்சியில் நூறு சதவீதம் குடிநீர் இணைப்புகள் அனைத்து வீடுகளுக்குமே வழங்கப்பட்டிருக்கிறது. பசுமை ஊராட்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு பதினான்கு வனங்கள் அமைக்கப்பட்டு நிறுவப்பட்டு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்கள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்திருக்கிறது தான் இந்த விஷயத்தில் மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சாக்கடைகளையும் கூட தூய்மையானதாகவும் அடிக்கடி பராமரித்தும், இன்னும் சொல்லப்போனால் பாதாள சாக்கடை திட்டம் என்கிற அந்த திட்டத்தை இரண்டு ஊர்களில் முழுமையாக நிறைவேற்றியும் அடுத்த ஊர்களுக்கு அதை இப்பொழுது நீட்டித்தும் வந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த கொசு தொல்லையிலிருந்து விடுபடுவது, மக்களை சுகாதாரமாக வைத்திருப்பது, ஈக்கள் தொல்லையிலிருந்து துர்நாற்றங்களிலிருந்து விடுபட வைப்பது என்கிற நோக்கங்களின் அடிப்படையில் இந்த பாதாள சாக்கடை திட்டமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அனைத்து ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளும் இரண்டு உயர்நிலைப் பள்ளிகளும் மிகச்சிறந்த முறையிலே பராமரிக்கப்பட்டு குழந்தைகள் கல்வதற்கு கற்பிப்ப கல்வி கற்பதற்கு ஏதுவாகவும் குழந்தை நேய ஊராட்சியாகவும் எங்களுடைய ஊராட்சி திகழ்ந்து வருகிறது.
தமிழக அளவில் சிவகங்கை கீழடிக்கு அடுத்து ஐஎஸ்ஓ சான்று பெற்ற ஊராட்சி என்கிற பெருமையை திருப்பூர் Kodangipalayam பெறுகிறது.